எங்கள் மகிழ்ச்சி பாதையில் பயணிக்க உங்களை மனமாற வரவேற்கிறோம். எங்கள் மகிழ்ச்சி பாதையின் முதல் பயணம் திருவண்ணாமலையை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். எங்களுடன் பயணிக்க உங்களையும் அழைக்கிறோம். நாங்கள் பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு தேர் பார்க்கறதுக்காண்டி போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருவண்ணாமலை தேர். நாங்கள் சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு 10 மணி போல் பெங்களூர்லேருந்து நாங்கள் கிளம்பி திருவண்ணாமலைக்கு போகும்போது பெங்களூரில் ரொம்ப டிராஃபிக். திருவண்ணாமலை நாங்கள் ரீச் ஆகும்போது 3:34 ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு கோயில் பக்கத்துலேயே நாங்கள் ஒரு ரூம் போட்டுக்கிட்டோம். ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் திருவண்ணாமலையில் நாங்கள் ரூம் போட்டுட்டோம். அது ரொம்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பட் கார் பார்க்கிங்கோட ரீசனபிள் அமௌண்ட்டில் இருந்தது. நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கேருந்து கோயிலுக்கு கிளம்பி ஒரு 4:30 போல் கோயிலுக்கு போனோம். கோயில் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியான க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் 50 ருபீஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு லைனில் போயிட்டு நின்று சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு 2 ஹார்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் நல்ல தரிசனம், நல்லா சாமி பார்த்துட்டு சிவன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அம்மன் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாகவே டக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் வெளியில் வரும்போது ஒரு 7:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போது நாங்கள் ரூமுக்கு வந்தபோது ரூமில் விசாரிக்கும் போது நைட்டு 11:30 மணிக்கு மேலே தான் வெள்ளி ரதம் வந்து புறப்பாடாகும்னு சொன்னாங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது நாங்கள் மேல்மலையனூர் இதுக்கு முன்னாடியும் போயிருக்கோம். பட் எனக்கு ஒரு மேல்மலையனூரில் வந்து ஒரு ரொம்பவே ஒரு பிடிச்ச கோயில். அதனால் சரி மேல்மலையனூர் போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் மேல்மலையனூர் கிளம்பி போகும்போது ஒரு இங்கேருந்து ஒரு 7:30 கிளம்புனோம். அங்கே போகும்போது ஒரு 8:35 அந்த டைமில் நாங்கள் மேல்மலையனூர் போனோம். கோயில் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் எப்போ போனாலும் 100 ருபீஸ் டிக்கெட்டில் தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் 100 ருபீஸ் டிக்கெட்டில் யாருமே இல்லை. ஃப்ரீலேயுமே ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. டிரெக்டாக போய் சாமிக்கிட்ட நிற்கிற மாதிரி தான் கோயில் அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. அங்கேயும் போயிட்டு 2 வாட்டி சாமி பார்த்துட்டு நல்ல தரிசனம். திருப்பி வந்து எனக்கு பார்க்கணும் போலவே இருந்துச்சு. நாங்கள் கோயில் சாத்திடுவாங்களோன்னு எதுவுமே வாங்கிட்டு கூட போகவே இல்லை. ஃபஸ்ட் டைம் போகும்போது எனக்கு எதுவும் வெறும் கையோடு போனதில் எனக்கு விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி எகெயின் வெளியில் வந்து பூ எதுவுமே கிடைக்கல, மாலை தான் கிடச்சிச்சு. ஸோ மாலை வாங்கிட்டு திருப்பி போயிட்டு மாலை சாத்திட்டு சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்தபோது அங்கே ஐயப்ப பூஜை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அங்கே ஐயப்பனோட சிலை வச்சு நிறைய ஐயப்ப பஜனை நடந்துட்டு இருந்துச்சு. அபிஷேகம், நிறைய அபிஷேகங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு ஐயப்பனையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கோயிலேருந்து ஒரு கிளம்பும் போது ஒரு 9:30 9:15 ரேஞ்ச் கிட்ட தான் நாங்கள் திருப்பி திருவண்ணாமலைக்கு கிளம்புனோம். அப்போ தான் கரெக்டாக வந்து பஞ்சமூர்த்தி புறப்பாடு. அந்த பஞ்சமூர்த்தியும் எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கான வெளி ரதத்தில் வந்து புறப்பாடாச்சு. ஃபஸ்ட்டு பிள்ளையார் வந்து வந்தார். அதுக்கப்புறம் வந்து முருகன் வள்ளி தெய்வானையோட அவங்களும் வந்தாங்க அவங்களோட ரதத்தில். அதுக்கப்புறம் அருணாச்சலேஸ்வரரும் அபித குஜாம்பிகையும் வித் அவங்க கூட சோமஸ்கந்தரும் சேர்த்து குடும்ப சமேதமாக அவங்க ஒரு வெள்ளி ரதத்தில் வந்தாங்க. அதன் பிறகு வந்து உண்ணாமலை அம்மன் தனியாக ஒரு வெள்ளி ரதத்தில் வந்தாங்க. அதன் கடைசியாக வந்து சண்டிகேஸ்வரர் வந்து அவரோட ரதத்தில் வந்தார். நல்ல தரிசனம். அந்த மாதிரி இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. ரொம்ப ஒரு திருப்தியோட ஒரு லைட்டிங்கோட ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த 5 ரதமும் பார்க்குறதுக்கு. நாங்கள் சண்டே அன்னைக்கு காலையில் மார்னிங் திருப்பி ஒரு 6:30 6 o'clock போலலாம் எந்திரிச்சிட்டு நாங்கள் திருக்கோயிலூர் வந்து போனோம். திருக்கோயிலூரில் உலகளந்த பெருமாளை வந்து தரிசிக்கிறதுக்காண்டி போனோம். நாங்கள் அங்கே போகும்போது ஒரு 8 o'clock open பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு தரிசனமாக தாயாரை நாங்கள் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் உலகளந்த பெருமாளை போய் பார்த்தோம். ரொம்ப பெரிய பெருமாள், பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாக வந்து பெருமாள் இருந்தார். நல்லா தரிசனம், பெருமாளை நல்லா சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயில் சுற்றுப்பிரகாரம் வந்துட்டு நாங்கள் திருக்கோயிலூர்லேருந்து ஒரு 16 கிலோமீட்டரில் வந்து ஆதி திருவரங்கம், அதுவும் ரொம்ப மிக பழமையான கோயில், 2000 வருஷம் பழமையான கோயிலாக. ஆனால் இப்போ அந்த கோயிலில் வந்து பாலாலயம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மூலவரை தான் பார்ப்போம்னு நினச்சோம். பட் அங்கே போகும்போது தான் தெரிஞ்சிச்சு பாலாலயம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஜனவரி 28 வந்து அங்கே கும்பாபிஷேகம் நடக்க வந்துட்டோம். திருவண்ணாமலையில் வந்தபோது பிள்ளையார் தேர் வந்து மரத்தேர் வந்து சுற்றி வந்து நின்றுச்சு. அடுத்து முருகர் தேர் வந்து தேரை வந்து நல்லா நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கோயில் கோபுரத்துக்கிட்ட போனோம். அங்கே வந்து அதே மாதிரி அருணாச்சலேஸ்வரர், அபித குஜாம்பிகை, அப்புறம் சோமஸ்கந்தர் 3 அலங்காரம் பண்ணி ஒரு பெரிய மரத்தேர்லேயும், அந்த தேருக்கு பின்னாடியே உண்ணாமலை அம்மனுக்குன்னு ஒரு தனி மரத்தேரில் அவங்களும் அழகான அலங்காரத்தோடு இருந்தாங்க. உண்ணாமலை அம்மனையும் சேவிச்சுட்டு அங்கே வந்து நிறைய பேர் நாங்கள் பார்க்கும்போது கரும்பு தொட்டில் போட்டு குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. அந்த தேர் அன்னைக்கு கரும்பு தொட்டில் வந்து குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்காண்டி வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமலை அம்மனும் கண்டிப்பாக கொடுப்பாங்கங்கிறது அங்கே ஒரு பழமையான ஒரு வரலாறு. அதனால் நிறைய பேர் வேண்டி. அதன் பிறகு சண்டிகேஸ்வரரோட தேரும் வந்து ரெடியாக இருந்துச்சு. சண்டிகேஸ்வரரையும் சேவிச்சுட்டு நாங்கள் நேற்று சாமி பார்க்க மூலவர் பார்க்க போனபோது அங்கே அருணகிரிநாதருக்கு முருகன் காட்சி கொடுத்த அந்த முதல் சன்னதி வந்து கோபுரத்துக்கிட்ட இருக்கு. அதனால் அதை பார்க்கலான்னு அங்கே போகணும், முருகரை பார்க்கணுன்ட்டு போனோம். அங்கே போயிட்டு அங்கேயும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வந்து கோயிலுக்கு அந்த அங்கே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்தபோது கொஞ்சம் கோயில் வந்து க்ரௌடு கம்மியாக இருந்ததுனால நாங்கள் வடக்கு கோபுரத்தை சும்மா கோயில் வழியாக சும்மா கோயிலை சுற்றுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றும் போது வடக்கு கோபுரத்துக்கிட்ட ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கேயும் ஒரு 50 rupees counter இருந்துச்சு. அந்த 50 rupees counter ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு திருப்பி ஒரு 50 rupees கவுண்டரில் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் போய் சாமி பார்த்துட்டு ஒரு 45 மினிட்ஸ்லேயே நாங்கள் வந்து சாமி பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். நீங்கள் யாராவது போகிறீங்க அப்படின்னா வடக்கு கோபுரம் வழியாக 50 rupees ticket எடுத்துகிட்டு போனீங்கன்னா ராஜகோபுரத்தை கம்பேர் பண்ணதை விட இதில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சாமி பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது போகிறீங்கன்னா போய் ட்ரை. எங்களுடன் பயணித்த அனைவருக்கும் நன்றி. எங்கள் மகிழ்ச்சி பாதையில் தொடர்ந்து பயணியுங்கள்.